இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, மார்ச் மாத ராசி பலனை பற்றி பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். மார்ச் மாதம் வரப்போது, மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்னென்ன கிரக மாற்றம் இருக்குன்றதை முதல்ல பார்த்துருவோம். மார்ச் மாதத்தில் கிரக அமைப்பை எடுத்துக்கிட்டிங்கன்னா புதன், சுக்கிரன், செவ்வாய், மேலும் சூரியன் இந்த ராசிகள் பெயர்ச்சி அடைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதோடு மட்டுமல்லாமல் சனியும் உதயமாகுது. அதனால பல கிரகங்களின் மாற்றங்கள் ஏற்பட போது. Rishabam, கடகம் உள்ளிட்ட பல ராசிகளுக்கு ரொம்ப சாதகமாக இருக்க போது, சில ராசிகளுக்கு பாதகமாக இருக்க போது. மார்ச் ஏழுல புத பகவான் மீன ராசிக்கு பயிற்சியாக இருக்கிறாரு. சுக்கிரன் கும்பராசிக்கு ஏழாம் தேதி மாறுறாரு. பதினாலாம் தேதி பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் மீன ராசிக்கு மாற இருக்கிறாரு. மார்ச் பதினஞ்சுல செவ்வாய் பகவான் கும்பத்துல சனியுடன் சேர இருக்காரு. மார்ச் இருபத்தாறுல மேஷ ராசிக்கு புதர் பயிற்சியும், மார்ச் முப்பத்தி ஒன்னாம் தேதி சுக்கிரனும் மீன ராசிக்கு மாற இருக்காரு. அதனால எந்தெந்த ராசிகளுக்கு என்னென்ன பலன் நடக்க போகுதுன்றத இந்த பதிவுல பார்த்துட்டே வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். மகத்துவம் நிறைந்த மாதம், மாசியும் பங்குனியும் சேரும் மாதம். இந்த மாதத்துல சூரியன் கும்ப ராசியிலும் மீன ராசியிலும் பயணம் செய்கிறாரு. இந்த நவகிரகங்களின் பிரயாணத்தால என்ன நடக்கும்னு பார்த்துட்டே வந்துருவோம். இன்னொரு விசேஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மார்ச் மாதத்துல வசந்த காலம் தொடங்குது இல்லையா, அந்த மாதத்துல நெருப்பு கிரகமான செவ்வாய் தனது பகை கிரகமான சனியோடு கும்பராசியில இணைய போறாரு. மகர ராசியில உச்சம் பெற்றுள்ள செவ்வாய் மார்ச் பதினஞ்சாம் தேதி முதல் கும்பராசியில ஆட்சி பெற்றுள்ள சனியோடு இணைய போறாரு. பகை கிரகங்களின் கூட்டணி யாருக்கு சாதகமாக இருக்கும், யாருக்கு பாதகமாக இருக்கும் அப்படின்றத இந்த பதிவுல நம்ம பார்த்துருவோம்.
மார்ச் மாதத்தில் ரிஷபராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா, ரிஷபராசி அன்பர்களுக்கு நடக்கக்கூடிய கிரக மாற்றங்களால் பல நன்மைகளை ரிஷபராசி அன்பர்கள் பெறப்போகிறது உறுதி. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் ஆற்றல் தனியாக வெளிப்படும். இந்த மாதம் முழுவதும் மங்களகரமான பல ஆச்சரியம் நிறைந்த மாதமாக உங்களுக்கு அமையப்போகுது. குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக நேரத்தை செலவிட நிறைய வாய்ப்புகள் தேடி வரும். சில சுப நிகழ்ச்சிகளும் உங்களுக்கு நடக்கும். மாணவர்கள் கல்வி பிரச்சனைகளை தீர ஆசிரியர்களின் ஆதரவை பெறுவீங்க. படிப்பில் கவனம் செலுத்தி போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவீங்க. புதிய வேலை தேடும் நபர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா நல்ல வருமானமும் சலுகையும் கிடைக்கும். தொழிலில் திருப்தியை தரும். உங்கள் நிதி நிலைமை மேம்படும்.
ரிஷபராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டா, ரிஷபராசி அன்பர்களுக்கு செவ்வாய் உங்க ராசிக்கு பத்தாம் வீடான தொழில் ஸ்தானத்துல சனியோடு இணைகிறாரு. உற்சாகமாக இருப்பீங்க என்றாலும் பணியில கவனமா இருக்கணும். பணப்புழக்கம் தாராளமா இருக்கும். கூடவே பார்த்தீங்கன்னா செலவும் அதிகமா இருக்கு. அதனால சிக்கனமாக இருக்கணும். தம்பதிகளுக்குள்ள ரொமான்ஸ் அதிகரிக்கும் காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும்.
ஆலய வழிபாடு மன அமைதியை தரும். மலை மேல் இருக்கும் முருகனை வழிபட்டீங்கன்னா மேலும் நன்மைகள் கிடைக்கும். சிக்கனமாக இருக்கணும். அதாவது தம்பதிகளுக்கு இடையே ரொமான்ஸ் உணர்வுகள் அதிகரிக்கும். கோபம் அப்பப்போது எட்டி பார்க்குது.
இந்த மார்ச் மாதத்தில் ரிஷபராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா கலவையான முடிவுகள் இருக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு தங்களுக்கு பழக்கமான உறவினர்களிடமிருந்து உறவுகளில் கண்டிப்பாக ஆறுதல் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ரிஷபராசி அன்பர்களுக்கு சில சமயம் வெற்றி, சில சமயம் தோல்வின்னு எதிர்பார்த்த பலன் கிடைக்காம போகுது. பங்குதாரர் மனைவியுடன் ஆழமான புரிதலை கண்டிப்பாக அனுபவிப்பாங்க. மேலும் இவங்க பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் எதிர்பார்ப்புகள் இருக்கும். சில தம்பதிகள் இந்த மாதத்தை உறவை வளர்க்கும் வாய்ப்பை பயன்படுத்திக்கிடுவாங்க. சில பேர் இலக்குகளை பற்றி விவாதிப்பாங்க. ஒருவருக்கொருவர் வெற்றிகளை கொண்டாடுவாங்க. கூட்டாளர்களுடன் திறந்த தொடர்பு நன்மை அளிக்கும். சில ஒற்றையர்களுக்கு எதிர்பாராத சூழ்நிலைகள் அல்லது உணர்ச்சி தடைகள் ஏற்படும். அன்பை தேடுவதற்கு தற்காலிகமான தடையாக சில பேர் இருப்பாங்க. குடும்ப பிரச்சனைகள் அல்லது பதட்டங்கள் எழுது உணர்ச்சி சமநிலையை சீர்குலைக்குது. இந்த சூழ்நிலையில பொறுமையுடனும் விவேகத்துடனும் அணுகணும். குடும்ப நல்லிணக்கத்திற்கு முன்னுரிமை அளிப்பதற்காக ஆக்கப்பூர்வமான உரையாடலில் ஈடுபடணும் அப்படின்னு பரிந்துரைக்கப்படுறீங்க. மார்ச் மாதத்தில் உங்கள் உறவுகளில் துரோகம் அல்லது பிற குறிப்பிடத்தக்க சவால்களை எதிர்கொள்ள நேரிடும். திருமண உறவில் நல்லிணக்கம் காண அங்காரகனுக்கு பூஜை செய்யணும். நிதிநிலையை எடுத்துக்கிட்டா ஒட்டுமொத்த பணவரவு தொடர்பான கலவையான முடிவுகள் எதிர்பார்க்கப்படுது. ரியல் எஸ்டேட் விஷயங்களில் ஆதாயம் கிட்டும். இந்த மாதம் ரொம்ப நம்பிக்கையுடன் நிர்வகிப்பீங்க. இருந்தாலும் உடல்நலம், குழந்தைகள் மற்றும் வாகனங்களுக்கான சாத்தியமான செலவுகளும் ஏற்படலாம். கூடுதலாக மனைவியின் காரணமாக தேவையற்ற செலவுகள் சிக்கலை சேர்க்குது. ரிஷபராசி என்பவர்கள் ரியல் எஸ்டேட் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் இந்த மாதம் சாதகமான காலகட்டமாக இருக்கும். ஒரு சொத்தை விற்றாலும் புதியதை வாங்கினாலும் அல்லது புதுப்பிச்சாலும் சாதகமான நிதி விளைவுகளுக்கான வாய்ப்புகள் இருக்கு. துல்லியமான திட்டமிடுதல் மற்றும் நடைமுறை அணுகுமுறை மூலம் ஆதாயம் பெறலாம். இது அதிக லாபம் அல்லது சொத்து மதிப்புக்கு வழிவகுக்குது. இருந்தாலும் பிற பகுதிகளிலும் எதிர்பாராத செலவுகள் ஏற்படுது. வாழ்க்கை துணைக்காக செலவு செய்யும் போது கூடுதல் எச்சரிக்கையுடன் இருப்பது ரொம்ப நல்லது. ஆடம்பர பொருட்களுக்காக ஆசை அல்லது கொள்முதல் தேவையற்ற செலவுகள் மற்றும் தற்காலிக நிதி நெருக்கடிகளுக்கு வழிவகுத்துருது. இந்த மாதத்துல நிதி ஸ்திரத்தன்மைக்கு முன்னுரிமை அளிக்கணும். உங்க நிதிநிலை மேம்பட புத பகவானுக்கு பூஜை செய்யணும். ரிஷபராசி என்பவர்களுக்கு தொழிலில் ஒரு சிக்கலான சூழ்நிலை தோன்றுது. இந்த மாதம் கூடுதல் பொறுப்புடன் தொடங்கணும். பணிச்சுமை மேலும் குவியுது. இது ஆரம்பத்தில் கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் இந்த மாத இறுதிக்குள்ள அங்கீகாரம் கிடைக்கும். கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்பு கவனிக்கப்படாமல் போகாது.
இந்த மாதம் நீங்கள் மேலதிகாரிகளின் பாராட்டுக்களையும் எதிர்பார்க்கலாம். தொழிலில் உள்ள அழுத்தம் மற்றும் போட்டிகளுக்கு மத்தியில் கவனம் செலுத்துறது, சிறந்து விளங்க பாடுபடுறது முக்கியமான காரணிகளாக இருக்கும். இந்த மாதம் உங்களின் தொழில் சம்பந்தமான வெளிநாட்டு பயணத்திற்கான வாய்ப்புகளையும் தரக்கூடும். சர்வதேச மாநாடுகள், பயிற்சி திட்டங்கள் அல்லது வணிக பயணங்கள் கூட புதிய நெட்வொர்க்குகளுக்கான கதவுகளை திறக்கலாம். மேலும் உங்களின் தொழில்முறை எல்லைகளை விரிவுபடுத்தலாம். வெவ்வேறு கலாச்சாரங்களை சேர்ந்த புதிய நபர்களுடன் ஈடுபடுவது தொழில்முறை நடத்தையை பாதிக்கும். பயணம் மற்றும் வெளிநாட்டு தொடர்புகள் மூலம் பெறப்பட்ட அறிவு தொழில்முறை வளர்ச்சியை ஊக்குவிக்கும். இருந்தாலும் இந்த மாதம் அறிவுசார் போராட்டத்தின் சில தருணங்களையும் இது கொண்டுட்டு வரும். வணிகத்தை பொறுத்தவரை முதலீட்டு விஷயங்களில் சாத்தியமான மாற்றங்களுக்கு தயாராக இருக்கணும். உங்கள் உத்திகளை மாற்றி அமைக்கணும். மேலும் இடர்களை தணிக்க மற்றும் புதிய வாய்ப்புகளை பயன்படுத்த முதலீடுகளை பல்வகைப்படுத்தணும். வணிக பங்காளிகள் மற்றும் பங்குதாரர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதில் நெகிழ்வுத்தன்மை முக்கியமாக இருக்கணும். வணிக நடவடிக்கைகளில் பிடியை இறக்குவதற்கான வாய்ப்பை மார்ச் மாதம் வழங்குது. திறமையாக செயல்படுவது, வணிக செயல்திறனை மேம்படுத்துறது, பங்குதாரர்கள் முதலீட்டாளர்களுடனான கருத்து வேறுபாடுகள் அல்லது மோதல்கள் இருக்கலாம். இந்த சூழ்நிலையை ராஜதந்திரத்துடன் அனுபவிக்கணும் மற்றும் சிக்கல்களை தீர்ப்பதில் கவனம் செலுத்தணும். இந்த மோதல்களை தீர்ப்பதில் வெளிப்படைத்தன்மையும் மேலும் சமரச மனப்பான்மையும் முக்கியமானதாக இருக்கும். வியாபாரத்திற்கான செயல்பாட்டு செலவுகள் அல்லது எதிர்பாராத செலவுகள் அதிகரிக்கலாம். சேமிப்பு மற்றும் பயனுள்ள மார்க்கெட்டிங் யுக்திகளை செயல்படுத்துவதன் மூலம் வியாபாரத்தில் வெற்றியையும் நிதிநிலை தன்மையையும் அடையலாம். உத்தியோகம் தொழிலில் மேன்மை பெற சனி பகவானுக்கு பூஜை செய்யணும். ஆரோக்கியத்தில் சில சவால்களை சந்திக்க போகிறீங்க. அதனால் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். வாழ்க்கை துணை மற்றும் குழந்தைகளின் ஆரோக்கியம் குறித்து கவலை மற்றும் பதட்டம் இருக்கும். ஹார்மோன்கள் குறித்த பிரச்சனை இருக்கும். தூக்கமின்மை இருக்கும். உங்கள் மனநிலையில் மாற்றங்கள் வரலாம். உபாதைகள் சிறிய அளவில் இருக்கையிலேயே மருத்துவரை பார்த்து சிகிச்சை பெறணும். அப்போ தான் நல்லது. உத்தியோகம் மேம்பட சுக்கிர பகவானுக்கு பூஜை செய்யணும். மேலும் உங்கள் ஆரோக்கியமும் அப்போ தான் மேம்படும். மாணவர்களுக்கு ஆசிரியர்களை மற்றும் பெற்றோரின் ஆதரவான பார்வையின் கீழே ஒரு செழிப்பான காலத்தை மார்ச் மாதம் உறுதியளிக்கும்னே சொல்லலாம். அவர்களின் அர்ப்பணிப்பு மற்றும் படிப்பிற்கான உன்னிப்பான அணுகுமுறைக்கு வெகுமதி பெறுவீங்க. கல்வியில் சிறந்து விளங்குவீங்க. இந்த சூழல் பார்த்தீங்கன்னா அவர்களின் தன்னம்பிக்கையை தூண்டி அவர்களின் முழு திறனை அடைய தூண்டும். இருந்தாலும் உயர்கல்வியில் இருந்தீங்கன்னா இந்த மாதம் கவனமாக இருக்கணும். கவனச்சிதறல்கள் ஒரு சவாலாக இருக்கலாம். இது முன்னேற்றத்தை தடுத்துரும். கல்வியில் சிறந்து விளங்க சூரிய பகவானுக்கு பூஜை செய்யணும். சுப தேதிகள் ஒன்று, ரெண்டு, மூணு, ஒம்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பத்தொம்போது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது மற்றும் முப்பத்தொன்று. அசுப தேதிகள் நாலு, அஞ்சு, ஆறு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு மற்றும் பதினாறு.
மார்ச் மாதத்தில் உங்கள் தொழில்துறையில் ஏற்ற இறக்கங்கள் கொண்டதாக இருக்கும்.
அதனால் நீங்கள் கவனமாக இருக்கணும். இருந்தாலும் உங்கள் வருமானம் சூப்பராக இருக்குது. உங்களின் பல பிரச்சனைகள் நீங்கி உங்கள் வேலையை மீண்டும் தொடரலாம். மேலும் உங்களுக்கு எல்லா காரியங்களிலும் ஆர்வம் காட்டுவீங்க. சமய காரியங்கள்னால் உங்களுக்கு இந்த காலத்தில் பிடிக்குது. காதல் உறவுகளில் பதற்றம் மற்றும் மோதல்கள் இருக்குது. அதே சமயம் திருமண வாழ்க்கையில் சில பிரச்சனைகளுக்கு பின்னாடி காதல் நீடிக்க வாய்ப்பு இருக்குது. இந்த மாதம் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். பொருளாதார திட்டங்களை புதிதாக செயல்படுத்த வேண்டிய அவசியம் ஏற்படும். உங்கள் வருமானத்திற்கு ஏற்ப செலவு ஆகுது. மாதத்தின் முன்பகுதியில் உங்களுக்கு பயணங்கள் போக நிறைய வாய்ப்புகள் இருக்குது. மாதத்தின் முற்பகுதியில் பயண வாய்ப்புகள் இருப்பதனால சூரியன், சனி மற்றும் புதன் உங்கள் பத்தாவது வீட்டில் இருக்குது. அது சாதகமாக இல்லை. இந்த காரணத்திற்காக நீங்கள் பணியிடத்தில் சில சவால்களை எதிர்கொள்ள வேண்டி வரும். சில சமயங்களில் உங்கள் சுயமரியாதை பாதிக்கப்பட்டதாக நீங்கள் உணரும் சூழ்நிலை ஏற்படலாம். வியாபாரம் சம்பந்தமாக பயணம் செய்வது உங்களுக்கு சாதகமாக இருக்கும். உங்கள் வியாபாரம் வலுவடையும். இந்த மாதம் நீங்கள் வியாபாரத்தில் அதிக முயற்சிகளை மேற்கொள்வீங்க. அது உங்கள் வியாபாரத்தில் நல்ல வெற்றியை தரும். மாத தொடக்கத்தில் ராகுவும் கேதுவும் பதினொன்று மற்றும் அஞ்சாவது வீட்டில் தங்கள் பிடியை வச்சு மார்ச் பதினஞ்சாம் தேதிக்கு பின்னாடி செவ்வாயின் செல்வாக்கு உங்கள் அஞ்சாம் வீட்டில் இருப்பதனால கல்வியில் சில இடையூறுகள் ஏற்படும். உங்கள் மனநிலையில் ஏற்படும் மாற்றத்தினால உங்கள் படிப்பில் கவனம் செலுத்த முடியாமல் போயிடும். இது உங்கள் படிப்பில் பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தலாம். அதனால் உங்கள் மனதை ஒருமுகப்படுத்தணும். சரியான தயாராக முயற்சி செய்யணும். இரண்டாம் வீட்டில் அதிபதியான புதன் ஜாதகத்தில் பத்தாம் வீட்டில் இருக்குது. பூர்வீக சென்ம தொழில் செஞ்சீங்கன்னா லாபம் கிடைக்கும் என்பதனால மாதத்தின் ஆரம்பமும் ஓரளவு சாதகமாக இருக்கும். நீங்கள் குடும்ப உறுப்பினர்களால் ஆதரிக்கப்படுறீங்க. ஆனால் பத்தாம் வீட்டில் சூரியன், சனி மற்றும் புதன் இடம்பெறுது. உங்கள் பார்வையில் நான்காம் வீட்டில் இருப்பதனால குடும்ப வாழ்க்கையில் அதிருப்தி மற்றும் பதற்றமான சூழ்நிலை உருவாகலாம். குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. மேலும் தந்தையின் உடல்நிலை மோசமடையக்கூடும். அதனால் உடல்நிலையில் அக்கறை காட்டணும். கேது பகவான் மாதம் முழுவதும் அஞ்சாம் வீட்டில் நீடிக்குது. உங்கள் காதல் உறவுகளில் சில தவறான புரிதல்கள் ஏற்படலாம். பரஸ்பர புரிதல் இல்லைன்னா மேலும் ஒருவருக்கொருவர் குறைந்த நம்பிக்கை வச்சுக்கிறீங்க. அதனால் பதற்றம் ஏற்படுது. அதுக்கு தான் காரணமாக இருக்குது. இந்த நேரம் உங்கள் திருமண வாழ்க்கையில் சில பதற்றத்தை அதிகரிக்க செய்யும். உங்கள் வேலை மற்றும் பணம் தொடர்பாக உங்கள் வாழ்க்கை துணையுடன் சண்டை வருது. இதை போக்க நீங்கள் உங்கள் வேலையில் அதிக கவனம் செலுத்த வேண்டி வரும். மேலும் கொஞ்ச நேரம் விவாதங்களில் இருந்து விலகி இருக்கணும். குரு உங்கள் பன்னிரெண்டாவது வீட்டில் இருக்குது. பன்னிரெண்டாவது வீட்டில் குரு இருப்பதனால நல்ல செலவுகள் ஏற்படுது. வீட்டில் சுப காரியங்களுக்கு செலவு செய்ய வாய்ப்புகள் ஏற்படுது. இது தவிர நீங்கள் சில செலவுகள் திடீர்னு செய்வீங்க. ஆனால் பதினொன்றாம் வீட்டில் ராகு இருப்பதனால உங்களுக்கு வருமானத்தில் எந்த குறையும் இல்லை. உங்கள் விருப்பங்கள் தொடர்ந்து நிறைவேறும். குரு உங்கள் பன்னிரெண்டாம் வீட்டில், மேலும் கேது உங்கள் அஞ்சாவது வீட்டில், சனியின் பார்வை உங்கள் பன்னிரெண்டாவது வீட்டில் இந்த மாதம் முழுவதும் நீடிக்குது. அதனால் உங்கள் ஆரோக்கியத்தில் கவனக்குறைவாக இருந்தீங்கன்னா உங்கள் உடல்நலம் தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னா உளுந்தம்பருப்பு தானம் செய்யணும். அது உங்களுக்கு பலவித நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்கும். இதுவரை அந்த பதிவில் ரிஷபராசி அன்பர்களுக்கான மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டிற்கான ராசி பலனை முழுமையாக பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.